புரிஞ்சுங்க, இந்த வக்ஃபு திருத்த சட்டத்திலே அவனால் கொண்டு வர முடியாது. காரணம், இன்றைக்கு மைனாரிட்டி அரசாங்கமாக அவர்கள் அமைந்திருக்கிறார்கள். அவர்களுடைய இருநூத்தி நாற்பது இடங்களை வைத்துக் கொண்டு கொண்டு வர முடியாது என்பது அவர்களுக்கு தெரியும். தெரிந்தாலும் ஏன் கையில் எடுக்கிறார்கள் என்று சொன்னால், இவ்வளவு ஷீட் லாஸ் ஆயிருக்கு இல்லையா, இதை ஃபுல்லா திருப்பி ரீடேக் பண்றது எப்படி? நலத்திட்டம் செஞ்சு இவனால திருப்பி ஜெயிக்க முடியாது. இவங்க செஞ்ச நலத்திட்டம் ஏதாவது இருக்காமா? எதுவுமே கிடையாது. யாரும் எதுவும் சொல்ல முடியாது. கடந்த பத்து வருஷத்துல நான் கேட்கிறேன், ஓப்பனாவே கேட்கிறேன், இந்து மக்களும் இங்கு நிரப்பமாக காணப்படுகிறீர்கள். பாரதிய ஜனதா கட்சி ஒன்றிய அரசாங்கம் பத்து வருஷத்துல எங்களுக்கு செஞ்ச நன்மைன்னு ஒரு விஷயத்தை நீங்க சொல்லுங்க பாப்போம்.
ஒண்ணும் இல்ல.
ஏதாவது செஞ்சிருக்காங்களா?
ஒண்ணும் கிடையாது.
ஒண்ணும் இல்ல. பெட்ரோல் ரேட் ஐம்பது ரூபாய் குறைச்சிருக்காரு தானே மோடி.
இல்ல.
பாருங்க, அதாவது எப்படி எல்லாம் நம்மை வந்து வஞ்சிக்கிறார்கள் என்று யோசிச்சு பாருங்க. இவர்கள் வாக்களிக்காதவர்களுக்கும் நல்லது செய்வது கிடையாது, வாக்களிக்கக்கூடிய சொந்த ஜனங்களுக்கும் நல்லது செய்வது கிடையாது. இப்ப இப்படிப்பட்ட ரெண்டும் கெட்டான் நிலையில் இவர்கள் நிற்கிற கால காலகட்டத்துலதான் எப்படியாவது இழந்த ஓட்டை திருப்பி கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தான் நிறைய அடக்குமுறைகளை முஸ்லிம்கள் மீது அவர்கள் கட்டவிழ்த்து விடுகிறார்கள். அதனுடைய வரலாறு தான் மாட்டு இறைச்சி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி அடிக்கிறது. இவங்க வந்து தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாங்க என்று எதிர்ப்பு தெரிவிப்பது, சிஏஏ நாங்க கொண்டு வர போறோம் என்று பூச்சாண்டி காட்டுவது, ராமர் கோவிலை நாங்கள் கட்டிவிட்டோம் என்று முஸ்லிம்களை மிரட்டி பார்ப்பது. அதனுடைய தொடர்ச்சியிலே தான் இந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில்லும் இவர்கள் கொண்டு வருகிறார்கள். இப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க நல்லா புரிஞ்சுக்குங்க, இந்த வக்ஃபினுடைய சட்ட திருத்தம் என்பது இவர்கள் சொல்வது போன்று உண்மை கிடையாது. முதல்ல அதை பொது ஜனங்கள் புரிஞ்சுக்கணும். முஸ்லிம்கள் அல்லாத மக்கள் என்ன நினைச்சிடக்கூடாது தெரியுமா? ஏதோ முஸ்லீம்கள் போராட்டம் போல நாலு பேர் ரெண்டு கத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க சர்வசாதாரணமா நினைச்சிடாதீங்க. இந்த வக்ஃபு திருத்த சட்டம் என்பது உண்மையில் நான் சொல்லுகிறேன், இவர்கள் முஸ்லிம்களுடைய சொத்தை சூறையாட வேண்டும் என்கிற ஒரு தீய நோக்கத்துலதான் கொண்டு வருகிறார்களே ஒழிய இதுல இம்மி அளவும் உண்மை கிடையவே கிடையாது. இதான் உண்மை. இதுல நாற்பது ஷரத்துகளை இவங்க கொண்டு வராங்க. அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த வக்ஃபு கவுன்சில் மெம்பர் இருக்கிறாங்க இல்லையா, உறுப்பினர்கள், அதுல இனிமே திருத்தம் கொண்டு வந்து நாங்க பெண்களை கொண்டு வர போறோம்னு சொல்றாங்க. இது எப்படி இருக்கு தெரியுமா? அழகா கரெக்டா ஒரு ஸ்ட்ரக்சர் போய் கொண்டிருக்கிறது. அதுல இடையில பூந்து இந்த கட்ட பஞ்சாயத்து ரவுடிங்க வருவாங்க பாருங்க. இந்த ரவுடிசம் தான் இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. வேற எங்கேயும் நீங்க போக வேண்டாம். பெண்களை வக்ஃபு கவுன்சில்ல மெம்பராக்கன்னு சொல்லிட்டு சட்ட திருத்தம் கொண்டு வருகிறார்களே, வேறு எங்கும் செல்ல வேண்டாம். நம்முடைய தமிழகத்திலேயே இன்றைக்கு இருக்கிற பன்னெண்டு உறுப்பினர்கள்ல ரெண்டு நபர்கள் பெண்கள்.
வேற எதுக்கு நீ சட்ட திருத்தம் கொண்டு வர்ற? இருக்கிறதை எதுக்கு திருத்தி மறுபடியும் சட்ட திருத்தம் கொண்டு வர்றா? ஆல்ரெடி பெண்கள் இருக்கிறார்கள், பாத்திமா முசஃபர் அவர்கள் இருக்கிறார்கள். இவன் திருத்தி சட்டம் கொண்டு வர்றான்னா பெண்களை இதுல வந்து உரிமைக்கு கொண்டு வரணும். ஆல்ரெடி இருக்காங்க. அப்ப இவன் இந்த மாதிரி இருக்கதை எல்லாம் மறைத்து கொண்டு வருவதற்கு காரணம் என்னவென்றால், இந்த மாதிரி ஒரு பத்து சட்டம் கொண்டு வருவாங்க, பாக்கி முப்பது சட்டம் முஸ்லிம்கள் சொத்தை சூறையாடுற மாதிரி இருக்கும். இது அவனுடைய நோக்கம். இதுல அப்பட்டமாக தெரிகிற ஒரு விஷயத்தை நீங்க நல்லா கவனிக்கணும். அதாவது இன்றைக்கு வக்ஃபினுடைய உறுப்பினர்கள்ல முஸ்லீம் அல்லாத மக்கள் அதுல வரலாம், திருத்தம் கொண்டு வருகிறார்கள். இப்ப கோஷத்துல சொன்னாங்க இல்லையா, ராமர் கோயில்ல முஸ்லீம் கொண்டு வந்தா ஏத்துக்கிருவியான்னு கேட்டாங்க இல்லையா? அதை முஸ்லீம் அல்லாத மக்கள் நீங்க யாரும் தப்பா நினைக்காதீங்க, நாங்க அப்படி ஏத்துக்கிறோம் சொல்லல. இப்ப போராட்டம் பண்ணமா வந்து ரோட்ல நின்னு ராமர் கோயில் எங்களை சேர்த்துக்கன்னு சொல்லி போராட்டம் எல்லாம் பண்ணல, சரியா? இல்ல இந்து மக்கள் தான் போராட்டம் பண்ணாங்களா வக்ஃபுல எங்களை கொண்டு வந்து மெம்பர் ஆக்குன்னு? அவங்க உண்டு வேலை உண்டு, நம்ம பிழைப்பை பார்த்து கொண்டிருக்கிறோம். இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், பன்னிரண்டு உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் என்றால் பன்னெண்டு உறுப்பினர்கள்ல அஞ்சு பேர் வரைக்கும் நாங்க வந்து முஸ்லீம் அல்லாதவங்களை கொண்டு வருவோம் சொல்றான். இது எந்த சமூகமும் ஏத்துக்கிற மாட்டாங்க, முஸ்லிம்கள் மட்டும் கிடையாது. இன்னைக்கு நீங்க திருப்பதி தேவஸ்தானம் இருக்கிறது, சபரிமலை தேவசம் போர்டு இருக்கிறது, அவ்வளவு ஏன் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் இருக்கிறது, எல்லா இடத்திலும் கோயில் நிரப்பமாக காணப்படுகிறது. ஹெச் ஆர் என் சி இந்த அறநிலையத்துறை இருக்கிறது. இந்த துறைகள்ல அந்த மதத்தை சார்ந்தவர்கள் தான் உறுப்பினர்களாக இருக்கிறார்களே ஒழிய, என்ன தப்பு நடந்தாலும் கூட அந்த சொத்து வந்து ஆக்கிரமிக்கப்பட்டாலும் சரி, அல்லது அதை வேற யாராவது திருடிட்டு போனாலும் சரி, சரியா நிர்வாகம் பண்ணாட்டாலும் சரி, சொந்த மதத்துக்காரங்க தான் அதுல இருப்பாங்களே ஒழிய அந்நிய மதத்தவர்களை உள்ளே நுழைப்பது கிடையாது. இதுதான் கோவில்களையும் கிறித்துவ மடாலயத்திலே அப்படித்தான். நான் சொல்றது கதையோ கற்பனையோ இட்டு கட்டப்பட்ட ஒரு விஷயம் அல்ல. தேவாலயங்களே அப்படித்தான், கிறிஸ்துவர்கள் தான் இருப்பாங்க. என்ன நடந்தாலும் ஆட்களை வேண்டுமானால் மாத்துவார்களே ஒழிய வேற மதத்தவர் உள்ள கொண்டு வர மாட்டாங்க. அப்ப கிறிஸ்தவ மடாலயங்களுக்கு இப்படி, கோவில்களுக்கு இதே சட்டம் தான், குருத்துவாக்காரர்களுக்கு அதுதான், சீக்கியர்கள் தான் வர முடியும், ஜெயின் டெம்பிளுக்கு அதுதான். முஸ்லிம்களுடைய அந்த வக்ஃபு சொத்து என்று வரும்போது மட்டும் இன்னைக்கு என்ன செய்கிறார்கள் என்றால், முஸ்லீம் அல்லாதவர்கள் உள்ள வரலாம், சட்ட திருத்தம் கொண்டு வர்றான். அந்த முஸ்லீம் அல்லாதவர்கள் யாரு? அண்ணன் தம்பியா மாமா மச்சமா பழகுறவங்க நம்மளா? நாம கிடையாது. பிஜேபியினுடைய அரசாங்கம் யாரை கை காட்டுகிறதோ அவர்களை தான் உள்ள கொண்டு வந்து வைப்பான். எதுக்கு வைக்கிறான் தெரியுமா? அவனை உள்ள கொண்டு வந்து வச்சு வக்ஃபு நிலத்தை அபகரிப்பு செய்து கார்பரேட்டுகளுக்கு தானம் செய்வதற்கு.
இதான் நோக்கம். இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுல கோவில்களுக்கு இந்த அறநிலையத்துறை இருக்கிறது. அந்த அறநிலையத்துறைக்கு இந்த சங்கிகள் ஏராளமான குடைச்சல்களை கொடுக்கிறார்கள். ஏன் தெரியுமா? அதுக்குள்ள பூந்து அந்த நிலத்தை ஆட்டை போடுறதுதான். இதான் அவனுடைய நோக்கம். இன்றைக்கு இந்த அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமிப்பு செய்தவர்களுடைய பட்டியல் வந்திருக்கிறது. அதுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்கள் பேர் இருக்கிறது. கோயில் நிலத்தை திருடினவன் பேர். இப்படிப்பட்ட ஒரு சிந்தனை கொண்டவர்கள் முஸ்லிம்களுக்கு எப்படி நன்மை செய்வார்கள்? யோசிச்சு பாருங்க. முஸ்லிம்கள் பெண்களுக்கு நாங்க வந்து இதுல உரிமை கொடுக்கிறோம், சட்ட திருத்தம் கொண்டு வர்றானே, நீ வந்து வக்ஃபுல எல்லாம் கொடுக்க வேண்டாம்பா. இன்னைக்கு உன்னுடைய கட்சியில மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் எம்பிஸ் இருக்கிறாங்க, லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி எம்எல்ஏ இருக்கிறார்கள். உன்னுடைய கட்சியில எத்தனை முஸ்லிம்களுக்கு எம்எல்ஏ சீட்டு நீ கொடுத்திருக்க சொல்லு? பெண்களுக்கு மெம்பர்ஷிப் வேணும்னு கேக்குற இல்லையா? எத்தனை எம்பிக்கு நீ சீட்டு கொடுத்திருக்க? பெண்ணுக்கு கொடுக்க வேணாம்பா. எத்தனை முஸ்லீம் ஆணுக்கு நீ கொடுத்திருக்கிறாய்? ஜீரோ தான். அப்போ சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரத்துல ஒன்று கொடுக்க மாட்டான், கொடுத்தாலும் நாயை விட கேவலமா அவர்களை நடத்துகிறார்கள். கடந்த காலத்துல முக்தார் அப்பாஸ் நக்வி என்கிற ஷியா சிந்தனை கொண்ட ஒரு மனிதன் பெயருக்கு முஸ்லீமாக இருந்தார். அவரையும் இன்றைக்கு பிடுங்கி துரத்த ஆரம்பித்து விட்டார்கள். இப்படி முஸ்லிம்களுடைய அதிகாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ரத்து செய்து ஹஜ் மானியத்தை ரத்து செய்தார்கள். காஷ்மீரிலே கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருடம் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி அன்று அவர்களுக்கு உண்டான அந்த தனி சிறப்பு சட்டம் முன்னூத்தி எழுபதாவது சட்டத்தை நீக்கினார்கள். இன்னைக்கு வரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாயிரத்தி வருஷம், கிட்டத்தட்ட ஆறு வருடங்களுக்கு நெருக்கமாக இணையதள சேவை சரியாக கிடைக்காமல் திணறுகிற ஒரு மக்கள் உலகத்திலே நீங்க காஷ்மீரை தான் பார்க்க முடியும். இந்தியாவுல இல்ல, உலகத்திலே அவங்கதான். அங்க உள்ள மக்கள் சாப்பாடு கிடைக்காம அல்லாடி கல்லாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க மேல அக்கறை கிடையாது, உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது, அவங்க மேல அக்கறை கிடையாது. இப்படி எதுவும் முஸ்லிம்கள் மீது அக்கறை இல்லாமல் நடந்துவிட்டு சட்ட திருத்தம் கொண்டு வரும்போது மட்டும் இவங்க என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, நாங்க முஸ்லிம்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறோம். இவனுடைய வண்டவாளம் தெரிகிறதா? கடந்த பத்து வருடமாக முஸ்லிம் வெறுப்பையே தன்னுடைய முழு நேர தொழிலாக கொண்டிருக்கக்கூடிய இவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் முஸ்லிமுக்கு பாதுகாப்பேன். இதை எப்படி நம்புவது? முஸ்லிம்களாகிய நாங்கள் மட்டும் குரல் எழுப்பவில்லை. இந்த சட்ட திருத்தம் ரெண்டு மாதங்களுக்கு முன்னாலேயே தாக்கல் செய்வதற்கு சிறுபான்மை துறை நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு கொண்டு வருகிறார். அவர் கொண்டு வரும் பொழுது இந்து மதத்தை சார்ந்த வேணுகோபால் என்கிற காங்கிரசினுடைய எம்எல்ஏ, கேரளா ஆலப்புழாவினுடைய எம்எல்ஏ, அவர் எதிர்த்து குரல் கொடுக்கிறார்.
அவர் கேள்வி கேட்கிறார். தமிழகத்தில் திமுகவினுடைய கனிமொழி எம்பி அவர் பதில் கேள்வி கேட்கிறார். சுப்புராயன் அவர் திருப்பி கேள்வி கேட்கிறார். எங்களுக்கு முன்னாடி அவங்க எல்லாம் கேட்டுட்டாங்க. நாங்கள் கேட்பது எங்கள் சம்பந்தப்பட்டது என்பதனாலதான். இன்றைக்கும் முஸ்லிம் அல்லாத ஏராளமான அறிவுஜீவிகள், பொதுமக்கள் எங்களுக்கு சார்பாக தான் நிற்கிறார்கள். நாங்களும் எங்களுக்கு சார்பாக தான் நிற்கிறோமே ஒழிய இவர்கள் சொல்வது போன்று யாரும் இந்த திருத்த சட்டத்தை கேட்கவில்லை என்பதை ஒரு தகவலாக பதிவு செய்கிறேன். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாவது வருடத்துல பிரிட்டிஷனுடைய ஆட்சி காலகட்டத்துல தான் இந்த வக்ஃப் என்கிற விஷயமே ஆரம்பமாகிறது. அன்றைக்கு ஆரம்பித்தது ஐம்பத்தி மூணிலே செழுமைப்படுத்தப்படுகிறது, தொண்ணூத்தி ஐந்திலே முழுமைப்படுத்தப்படுகிறது, ரெண்டாயிரத்தி பதிமூணுலும் சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது. நீங்க நல்ல கவனிங்க, கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை இதை வந்து அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, சட்ட திருத்தம் செய்திருக்கிறார்கள். ஒரு முறை கூட முஸ்லிம் சமுதாயம் அதை எதிர்த்து குரல் கொடுத்ததே கிடையாது. ஏன் தெரியுமா? கரெக்டான திருத்தங்கள், முஸ்லிம்களுக்கு தேவையான, சிறுபான்மையின மக்களுக்கு தோதுவான, சரியான, எந்த மதத்தினர்களுக்கும் இடைஞ்சல் தராத வகையில அந்த திருத்தங்கள் இருந்தது. அதனால் நாங்க ஏத்து குரல் கொடுக்கல. ஆனால் நீ இந்த திருத்தத்தை கொண்டு வரும்போது மட்டும் முஸ்லிம்கள் மட்டும் இல்லை, முஸ்லிம்கள் அல்லாத அனைத்து மக்களும் இதற்கு குரல் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் உன்னுடைய திட்டத்தை, உன்னுடைய குயுக்தியை அவர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் பொருள். இந்த விஷயத்தை மத்தியில் ஆளக்கூடிய அந்த அரசாங்கத்தினர்கள் இன்றைக்கும் நான் சொல்கிறேன், இவர்களுடைய ஆட்சியில கடந்த பத்து வருடத்துல நீங்கள் பார்த்தால் ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ளலாம் நுணுக்கமாக. எந்த சட்டத்தை கொண்டு வந்தாலும் சரிங்க, அவர்கள் யாரிடத்திலும் கன்சிடர் பண்ணவே மாட்டாங்க, யார்ட்டையும் கேட்கவே மாட்டான். நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்றுதான் அனைத்து முடிவுகளையும் எடுப்பார். நாளைக்கு மசோதா தாக்கல் பண்ணுவாங்க, இன்னைக்கு தான் ரெடி ஆகும் ஷீட்டு. எல்லா எம்பிஸ்க்கும் முதல் நாள் நைட்டு கொடுப்பாங்க, மறுநாள் காலையில அதை வந்து அப்படியே தாக்கல் செய்து விடுவார்கள். ஆனா இந்த சட்டம் மட்டும்தான், இந்த வக்ஃபு திருத்த சட்டம் மட்டும்தான் பாஜகவினுடைய வரலாற்றிலே பதினோரு ஆண்டு காலங்களில் தாக்கல் செய்ய முடியாமல் ஜேபிசிக்கு நாடாளுமன்ற கூட்ட நாடாளுமன்ற துணை திருத்த கூட்டத்திற்கு சென்ற முதல் மசோதா இந்த வக்ஃபு திருத்த பில் தான். இதான் போயிருக்கிறது. மீண்டும் அவர்கள் அடுத்த குளிர்கால கூட்டத்தொடரிலே திருத்துவதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆனால் அப்பொழுதும் நான் சொல்கிறேன், இவர்கள் கொண்டு வந்து இதை நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பே கிடையாது என்பதை முதல் தகவலாக சொல்லிக் கொள்கிறேன். ஒன்று, இருந்தாலும் இந்த ஜனநாயக போராட்டம் எதற்கென்று சொன்னால், முஸ்லிம் சமுதாயமாகிய நாங்கள் எப்பொழுதுமே நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாதுங்க, ஒட்டுமொத்த இந்தியாவில எங்கு இயற்கை பேரிடர்கள் ஏற்பட்டாலும் சரி, அரசாங்க உபகரணங்கள் வருகிறதோ இல்லையோ, அரசு இயந்திரங்கள் வருகிறதோ இல்லையோ, முஸ்லிம்கள் முதல்ல போய் நிக்கிறோம். சுனாமியில நீங்க பார்க்கலாம், இதே நாகப்பட்டினத்துல சுனாமியில வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய ஆண்கள் தங்களுடைய ஒரு மாத ஊதியத்தை சுனாமியினுடைய நன்கொடையாக வேண்டி கொடுத்தார்கள். இங்கு கூட நிறைய மக்கள் அந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கலாம். புயல் வருகிறது, கஜா புயல் வருகிறது, முஸ்லிம்கள் ஓடோடி உதவி செய்கிறார்கள். இந்த உதவிக்கு காரணமே வக்ஃபு தான். நல்லா புரிஞ்சுக்குங்க. வக்ஃபு சொத்து முஸ்லிம்கள்ட்ட இருக்கிற நாள் முஸ்லிம்களுக்கு மட்டும் நல்லது இல்லைங்க, ஒட்டுமொத்த அனைத்து சமுதாய மக்களுக்கும் நன்மை தான். வக்ஃபுன்னு சொன்னா என்ன நினைக்கிறாங்கன்னா ஏதோ சும்மா பேங்க் லாக்கர் மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். அப்படி எல்லாம் இல்ல. இன்றைக்கு இருக்கிற சுன்னத்துல் ஜமாத்தினுடைய பள்ளிவாசல்கள் இருக்கிறதே, அது வக்ஃபினுடைய சிடபிள்யூசிக்கு கீழே தான் வருகிறது. தர்கா, நாகூர் தர்கா இருக்குல்லங்க, தர்கா அதுக்கு கீழே தான் வருகிறது. மயத்தாங்கர அடக்கம் பண்ணக்கூடிய மையவாடி அதுவும் வக்ஃபுக்கு கீழே வருகிறது. பள்ளிவாசலினுடைய அசையும் சொத்து, அசையா சொத்து அனைத்தும் வக்ஃபுக்கு கீழே தான் வருகிறது. ஒரு இயற்கை மழை புயல் என்று சொன்னால் ஓடோடி வந்து முஸ்லிம்கள் உதவி செய்கிறோமே, அப்படி உதவி செய்வதற்கு காரணம் ஃபண்டு தான். மக்கள்கிட்ட வசூல் பண்ணி செய்யறோம். அந்த வசூல் பண்றதை நிர்வகிக்கக்கூடியது வக்ஃபு தான். இப்ப இவன் வக்ஃபு ஆக்கிரமிப்பு செய்தான் என்று சொன்னால் மழை புயல் வெள்ளங்கள்ல முஸ்லிம்கள் வந்து உதவி செய்கிறோமே, அந்த உதவி எல்லாம் எதிர்பார்க்கவே முடியாது, யாருமே வர முடியாது. எங்கள்கிட்ட உள்ளதை பிடுங்கிட்டானா நாங்க எங்க போய் வர்றதுன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப முஸ்லீம் அல்லாத மக்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், எத்தனையோ கோயில் குளங்கள் இன்றைக்கு வக்ஃபு சொத்திலே இருக்கிறது. வக்ஃபினுடைய சொத்து தாங்க. சென்னையில அரசாங்க கல்லூரிகள் வக்ஃபு நிலத்திலே இருக்கிறது. இப்படி நீங்கள் எடுத்துக்கொண்டே சென்றீர்களே ஆனால் வக்ஃபினுடைய அந்த சொத்து என்பது எண்ணில் அடங்காமல் கிட்டத்தட்ட ஒன்பதரை லட்சம் கோடி அளவிற்கு அசையா சொத்துக்களை கொண்ட மிகப்பெரிய நிறுவனம் தான் வக்ஃபு. இதுதான் மத்திய ஒன்றிய அரசாங்கத்தினுடைய கண்ணை உறுத்துகிறது. அவன் பார்க்கிறான், இவ்வளவு பெரிய சொத்து, இதை நம்ம சொலையா எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா என்னென்னமோ ஆட்டம் பாட்டம் செய்து மஞ்சம் குளிக்கலாமே, எவ்வளவோ ஆடம்பரம் பூதாரித்தனம் செய்யலாமே என்று பார்க்கிறான். அதனுடைய வெளிப்பாடாக தான் இன்றைக்கு இவர்கள் இது போன்ற சட்டங்களை கொண்டு வருகிறார்களே ஒழிய, இவர்களுக்கு முஸ்லிம்கள் மீதோ முஸ்லிம் பெண்களின் மீதோ முஸ்லிம்களுடைய வாழ்வாதாரத்தின் மீதோ இம்மி அளவும் அக்கறை கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இறுதியாக ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். நாங்கள் சாமானிய மக்கள் தான், சாதாரணமான மனிதர்கள் தான், அன்றாடமாக பிழைப்பு நடத்தக்கூடியவர்கள் தான். ஒரு சிஸ்டம் சிஸ்டத்தோடு தான் மோத வேண்டுமே ஒழிய, இன்றைக்கு நம்முடைய நாட்டிலே ஒன்றிய அரசாங்கம் என்கிற ஒரு சிஸ்டம் அப்பாவி ஜனங்களோடு மோதுகிறது. யோசித்து பாருங்கள், நாங்கள் சாதாரண மனிதர்கள் தானே? நாங்கள் ராணுவத்தை வைத்திருக்கிறோம்? இல்லை யாரிடத்திலாவது ஒரு ஆயுதம் வைத்திருக்க முடியுமா? அப்பாவி மக்களாக எதற்கெடுத்தாலும் ரோட்டில் வந்து நிற்கக்கூடிய சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம் தான்.
மூணு மாசம் ஒரு தடவை ரோட்ல கொண்டு வந்து நிறுத்திடுறாங்க. சிஏஏன்னு கொண்டு வந்து ரோட்ல உட்கார வச்சான். சாயின் பாக்குன்னு மாச கணக்கில் உட்கார்ந்து இருந்தோம். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு சட்டத்தை கொண்டு வர்றான், ரோட்டுக்கு வர்றோம். திருப்பி ஹிஜாப்னு கொண்டு வந்தான், ரோட்டுக்கு வந்தோம். மறுபடியும் மாட்டுக்கறின்றான், ரோட்டுக்கு வர்றோம். முஸ்லிம்கள் அடிக்கிறான், ரோட்டுக்கு வர்றோம். இன்னைக்கு வக்ஃபுன்னு கொண்டு வரான். இன்னும் என்னென்ன அக்கிரமங்களை செய்ய காத்திருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. அனைத்து சமுதாயத்தை சார்ந்த மக்களும் நன்றாக கவனியுங்கள். எந்த ஒரு கட்டத்திலும் இஸ்லாமியர்கள் சட்டத்திற்கு புறம்பாக நடக்கக்கூடியவர்கள் இல்லை. எவ்வளவு பெரிய துக்கமான நெருக்கடியான காலகட்டம் இருந்தாலும் சரி, நாங்கள் சரியான சட்ட அடிப்படையில் போராடுகிறோம். இப்பொழுதும் சொல்லுகிறோம், எங்களுடைய வக்ஃபு சொத்திலே முஸ்லிம் அல்லாதவர்களை உறுப்பினராக கொண்டு வரலாம் என்று இவர்கள் சட்டம் போடுகிறார்கள் இல்லையா? நாங்கள் பதிலுக்கு கேட்க மாட்டோம். மீனாட்சி அம்மன் கோயிலில் முஸ்லிமை நீ ட்ரஸ்டியாக கொண்டு வா என்று நாங்கள் கேட்க மாட்டோம், ஒரு பொழுதும் கேட்க மாட்டோம். ஆலயங்களில், கிறிஸ்துவ மத ஆலயங்களில் எங்களையும் உறுப்பினராக சேர் என்று நாங்கள் கேட்க மாட்டோம். அது மத சுதந்திரம், அவர்கள் பார்த்துக் கொள்ளட்டும். கோவில்களில் எங்களை சேருங்கள் என்று ஒரு பொழுதும் நாங்கள் கோரிக்கை வைக்க மாட்டோம். அந்த ஈன புத்தி எங்களுக்கு கிடையவே கிடையாது. ஆனால் இவர்களை எடுத்துக்கொண்டால் இந்து மக்கள் அப்படி கேட்கவில்லை, கிறிஸ்துவ மக்கள் அப்படி கேட்கவில்லை. இவர்கள் மட்டும்தான் தங்களுடைய குயுக்தியின் அடிப்படையில் தங்களுடைய சமுதாயத்தை, இஸ்லாமிய சமுதாயத்தை சீரழிக்க வேண்டும் என்கிற துடிப்பின் அடிப்படையில் இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களால் சட்டத்தை கொண்டு வர முடியாத வகைக்கு தான் இன்றைக்கு நம்முடைய நாட்டின் சாசன சட்டத்தின் அடிப்படை கட்டுமானம் அமைந்திருக்கிறது என்பதை சொல்கிறேன். ஆனாலும் இவர்கள் ஏதாவது வேற்று கட்சியினர்களை மிரட்டி அல்லது அவர்களுக்கு பணம் கொடுத்து சரி செய்து தங்களுக்கு வாக்களிக்கக்கூடிய நிலையில் கொண்டு வந்து நிறுத்தி இந்த சட்டத்தை அவர்கள் உயிர்ப்பு கொடுத்தாலும் சரி, எங்களுடைய உயிரே போனாலும் எங்களுடைய உரிமையை நாங்கள் இழக்க மாட்டோம், ஒரு பொழுதும் இழக்க மாட்டோம். ஆசாதி என்கிற கோஷம் அது தற்பொழுது கோஷமிடப்பட்டது. அது குறித்தும் ஒரு தகவலை சொல்லுகிறேன். வெறுமன பூடகமாக ஆசாதி என்கிற கோஷத்தை இன்றைக்கு வந்திருக்கிற ஒரு திரைப்படத்தை பார்க்கக்கூடிய மக்கள் தவறாக நினைத்துக் கொள்ளக்கூடாது இல்லையா? அந்த திரைப்படத்துல துப்பாக்கியை தூக்கிட்டு மிலிட்டன்ஸ் வர்றான் பாருங்களேன், தீவிரவாதி, அவன் ஆசாதின்னு கத்திக்கிட்டு வரானா. அப்ப இதை வச்சு என்ன பிராண்ட் பண்ண வர்றாங்க? ஆசாதின்ற கோஷமே யாருடைய மாறிடுச்சு? டெரரிஸ்ட் கோஷமா அது வந்து மாறிடுச்சு. எவ்வளவு பெரிய தார்பாயில வடிகட்டிய பொய்ய சொல்றாங்க, நீங்க நல்லா பாருங்களேன். ஆசாதிங்கிற கோஷத்துக்கு வரலாறு தெரியுமா? இந்திய சுதந்திர போராட்டத்தின் பொழுது அனைத்து மக்களையும் உள்ளடக்கி முஸ்லிம்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், மதத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் அனைவருமே சேர்ந்து வெள்ளையர்களை எதிர்த்து போராட்டம் நடத்துகிறார்கள். அந்த போராட்டத்தின் பொதுவான கோஷம் தான் ஆசாதி.
ஆசாதி என்று சொன்னால் விடுதலை வேட்கை என்று பொருள், விடுதலை வேண்டும் என்று பொருள். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் ஆசாதி கோஷம் விடுகிறோமே ஒழிய இது தீவிரவாதிகளுக்கு ஒத்து ஊதுவது அல்ல. முஸ்லிம்களை போன்று தீவிரவாதத்தை எதிர்க்கக்கூடியவர்கள் வேறு எந்த சமுதாயமும் கிடையாது. நாங்கள் தான் எதிர்க்கிறோம். ஒவ்வொரு நேரத்திலும் இஸ்லாமியர்கள் தங்களுடைய கற்பு நெறியை நிரூபித்துக் கொண்டே இருக்கிறோம். காஷ்மீரிலே இஸ்லாத்தின் அடையாளத்தோடு ஒருவன் தாக்குதல் நடத்துகிறான். இங்கு இறங்கி போராட்டம் நடத்தி எங்களுக்கும் அவருக்கு சம்பந்தம் கிடையாதுன்னு சொல்லக்கூடியவங்க முஸ்லிம்கள் தான். வேறு எந்த சமுதாயத்தை நீங்க பார்க்க முடியாது. ஜெய் ஸ்ரீராம் என்கிற கலவர கோஷத்தோடு சிறுபான்மையின மக்களை, குறிப்பாக தலித்துகளை, இந்துக்களை அடித்து கொலை செய்கிறார்களே, அப்பொழுது இந்துக்கள் ரோட்டில் இறங்கி ஆர்ப்பாட்டம் செய்து எங்களுக்கும் ஜெய் ஸ்ரீராமுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்வதில்லை. ஆனால் நாங்கள் சொல்கிறோம், எங்களுக்கும் தீவிரவாதிகளுக்கும் சம்பந்தம் இல்லை. இஸ்லாமிய மார்க்கம் அன்பையும் அரவணைப்பையும் அபிலாஷையும் ஆசையையும் மக்களுக்கு தவளை செய்யக்கூடிய மார்க்கம். அப்படிப்பட்ட மார்க்கத்துல ஏதாவது கருங்காலிகள் விளங்காமல், இஸ்லாத்தை புரியாமல் ஆசாதி என்கிற ஒரு கோஷத்தோடு தீவிரவாத செயலில் ஈடுபடுகிறார்கள் என்றால் அதற்கு இஸ்லாம் என்கிற ஒழுக்கத்தை கற்பிக்கக்கூடிய பள்ளிக்கூடம் பொறுப்பல்ல. இவர்கள் என்னதான் திரைப்படத்தை எடுத்தாலும் சரி, அதில் வணிகம் தான் நோக்கமாக இருக்கிறதே ஒழிய உண்மையை சொல்ல வேண்டும் என்பது நோக்கம் கிடையாது. எனவே இந்த இஸ்லாமிய சமுதாயம் என்பது எங்களுடைய உரிமையை அதிகமாக நாங்கள் இழந்திருக்கிறோம். போராடுவதே வாடிக்கையாக கொண்டிருக்கிறோம். போராட்டத்தை தவிர, கோஷங்களை தவிர வேறு எதையும் தெரியாத சமூகமாக இருந்து கொண்டிருக்கிறோம். இவ்வளவு நெருக்கடிக்கு இந்த ஒன்றிய மைனாரிட்டி அரசாங்கம் எங்களை தள்ளினாலும் கூட நாங்கள் ஒரு பொழுதும் நாட்டுக்கு எதிராகவோ நாட்டு மக்களுக்கு எதிராகவோ வர மாட்டோம். அனைத்து நேரத்திலும் மக்களுக்கு நாங்கள் சார்பாக தான் நிற்போமே ஒழிய அவர்களுக்கு எதிராக நாங்கள் ஒரு பொழுதும் செல்ல மாட்டோம். இந்த ஒன்றிய மைனாரிட்டி அரசாங்கம் எவ்வளவு மக்கள் விரோத சட்டங்களை கொண்டு வருகிறதோ அந்த அனைத்து சட்டங்களையும் மக்கள் மத்தியில் கொண்டு போய் அம்பலப்படுத்தி எங்களுடைய உரிமையும் நாங்கள் பாதுகாப்போம், மக்களுடைய உரிமையும் நாங்கள் பாதுகாப்போம். இஸ்லாமிய சமூகமானது சுயநலம் பிடித்த ஒரு சமூகம் அல்ல, தன்னுடைய அந்த இருப்பை காட்டிக் கொள்வதற்காக ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடிய சமூகம் அல்ல, தன்னுடைய உரிமைக்காக மட்டும் களத்தில் இறங்கக்கூடிய சமூகம் அல்ல. ஒட்டுமொத்தமாக அனைத்து சமூகத்திற்கும் பொதுவாக தான் நாங்கள் குரல் கொடுக்கிறோம். வக்ஃபு திருத்த சட்டம் என்பது உண்மையிலும் உண்மையாக முஸ்லிம்களுடைய சொத்தை பறித்து முஸ்லிம்களுக்கு மட்டுமல்லாமல் முஸ்லீம் அல்லாத அனைத்து சமூக மக்களுக்கும் ஊறு விளைவிக்க வேண்டும், கேடு விளைவிக்க வேண்டும் என்கிற தீய நோக்கத்தில் தான் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அந்த சட்டம் வருவதற்கு வாய்ப்பு கிடையாது. மீறி வந்தாலும் கூட எங்களுடைய உயிரை கொடுத்து கூட எங்களுடைய உரிமையை பாதுகாப்போமே தவிர நாங்கள் ஒரு பொழுதும் கோழைகளாக மாறிவிட மாட்டோம் என்கிற மிக உத்வேகத்தோடு என்னுடைய உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.